Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மரத்துல விளையாட்டு
ஊருக்குள் வசிக்கும் ஏழை தொழிலாளர்கள், மின்சாரத்தை பார்க்காத குடும்பங்கள், விளக்கு வெளிச்சத்தில் படிக்கும் குழந்தைகள், கலங்க வைக்கும் கள்ளக்குறிச்சி சம்பவம்.
Down came the rain and washed the poor.
Kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்டது வீட்டரகம் கிராமம். இங்குள்ள கடலூர் செல்லும் சாலையோர பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர் குடும்பத்தினர் குடிசை வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் பல தலைமுறைகளாக இங்கே வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களது வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்கப்படாததால் இவர்கள் இரவு நேரங்களில் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் வெளிச்சத்திற்காக அகல் விளக்கு பயன்படுத்தி வரும் அவல நிலையும் அரங்கேறி வருகிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனிடையே இச்சம்பவம் குறித்து அதே பகுதியைச் சேர்ந்த விஜயகுமாரி என்பவர் கூறும்போது, சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள கடைகள் மற்றும் வீடுகளுக்கு தற்காலிகமான முறையில் மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வெட்டப்பட்டுள்ள கிணறுகளுக்கும் மின் மோட்டார் இணைப்பும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சாலையோரம் அரசுக்கு சொந்தமான இடத்தில் பல தலைமுறைகளாக வீடு கட்டி வசித்து வரக்கூடிய எங்களுக்கு மின்வாரிய அதிகாரிகள் தற்காலிகமான முறையில் மின் இணைப்பு வழங்க மறுக்கிறார்கள் என்று கண்ணீருடன் தெரிவித்தார். மேலும் தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க அரசியல்வாதிகள் வருகிறார்கள். அப்போது எங்கள் வீடுகளுக்கு தற்காலிகமான முறையில் மின் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கிறார்கள். அதன் பிறகு தேர்தல் முடிந்ததும் அவர்கள் எங்களை மறந்து விடுகிறார்கள். மின்வாரிய அதிகாரிகளைப் போலவே அரசியல்வாதிகளும் எங்களை வஞ்சிப்பது வேதனையாக உள்ளது என உருக்கமாக பேசினார். அதைத் தொடர்ந்து சிவகாமி என்பவர் பேசும்போது, மின்சார வசதி இல்லாததால் பள்ளியில் படிக்கும் எங்கள் குழந்தைகள் இரவு நேரங்களில் மண்ணெண்ணெய் விளக்கை பயன்படுத்தி படிக்கிறார்கள். அப்படி படிக்கும்போது அவர்களுக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் சரியாக தெரியவில்லை. ஏற்கனவே எங்கள் குடும்பத்தில் யாரும் படிக்கவில்லை, நாங்களும் படிக்கவில்லை என்பதால் எங்களது குழந்தைகளாவது படிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை என கூறினார். இத்தகைய சூழலில் மக்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டு மகத்தான பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் சலுகைகளையும் அறிவித்து வரும் தமிழ்நாடு அரசு சலவை தொழிலாளர் குடும்பத்தைச் சேர்ந்த எங்களுக்கு தற்காலிகமான முறையில் மின் இணைப்பு வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேலும் இவர்களுடைய வீட்டிற்கு மின் இணைப்பு கிடைத்தால் அவர்களுடைய குழந்தைகள் பள்ளி படிப்பை தொடர்வதற்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்பது பொதுமக்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது.
Dried up all the rain. And Incy Spider climbed up the pot again.
குக்கு பாட்டு கொஞ்சம் கிளியே தலையாட்டு குட்டி பொண்ணு வாலாட்டு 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 குள்ளு வேகந்த ஆடு துள்ளி விளையாட்டு வேகந்த ஆடு துள்ளி பாடிட்டு ஒன்றாகத்தான் துள்ளிக்கிட்டு ஓடி வாங்க சொல்லிக்கிட்டே.
Incy Incy Spider climbed up the water spout. Down came the rain and washed the poor his house. Climbed up the pot again. Incy Incy Spider climbed up the water spout. Down came the rain and washed the poor his house. Out came the sunshine and dried up all the rain.
ஆழ மரத்தில் விளையாட்டு அண்டிலே அண்டிலே கைத்தட்டு குக்கு குக்கு குயில் பாட்டு.
And Incy Incy Spider climbed up the pot again. And and Incy Incy Spider climbed up the water pot again.
ஆழ மரத்தில் விளையாட்டு அண்டிலே அண்டிலே கைத்தட்டு குக்கு குக்கு குயில் பாட்டு கொஞ்சம் கிளியே தலையாட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
Incy Incy Spider climbed the water spout. Down came the rain and washed the poor his house.
ஆழ மரத்தில் விளையாட்டு அண்டிலே அண்டிலே கைத்தட்டு குக்கு குக்கு குயில் பாட்டு கொஞ்சம் கிளியே தட்டு குக்கு குக்கு குயில் பாட்டு கொஞ்சம் கிளியே தலையாட்டு.
Out came the sunshine and Incy Incy Spider and dried up out. Down came the rain and washed the poor in.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.